அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தையின் முதல் வரி. நீங்கள் உங்கள் மன்றாட்டு மூலமாக எங்களுக்கு உதவினால் இனிமேலும் எங்களை விடுவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, எங்களுக்காக நீங்கள் கடவுளை நோக்கி மன்றாடியதால் கடவுள் எல்லா துன்பத்திலிருந்தும் எங்களை விடுவித்தார். தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் கடவுளை நோக்கி மன்றாடுவீர்கள் என்று சொன்னால் கடவுள் எல்லா துன்பத்திலிருந்தும் எங்களை விடுதலை செய்வார் என்று கொரிந்து நகர திருச்சபை மக்களின் மன்றாட்டு வழியாக தாங்கள் பெற்றுக்கொண்ட பெறப்போகிற விடுதலையை குறித்து புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். கொரிந்து நகர திருச்சபை மக்களின் மன்றாட்டு கடவுளின் அருளை தாங்கள் மிகுதியாக பெற்றுக்கொள்ள மிகவும் உதவியாக இருந்ததாக புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். திருச்சபையின் விசுவாசிகள் ஒன்றாக கூடி ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு விண்ணில் இருந்து உடனே பதில் கிடைக்கும். ஏனென்றால் திருச்சபை விசுவாசிகள் ஒன்றாக கூடி ஜெபிக்கும் அந்த ஜெபம் மிகுந்த வல்லமையானது, ஆற்றல் மிக்கது. ஏரோது அரசன் பேதுருவை சிறையில் அடைத்த போது திருச்சபை அவருக்காக கடவுளை நோக்கி உருக்கமாக மன்றாடியதால் கடவுள் தூதரை அனுப்பி பேதுருவை சிறையிலிருந்து விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்தது நிகழாதவாறு பேதுருவை காத்து கொண்டதாக திருத்தூதர் பணிகள் நூல் பன்னிரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, திருச்சபையாக நாம் ஒன்றாக கூடி ஜெபிக்கும் ஜெபத்திற்கு விண்ணிலிருந்து உடனே பதில் கிடைக்கும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் இரண்டு அழகான கருத்துக்களை நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. முதலாவதாக, திருச்சபையின் விசுவாசிகள் ஒன்றாக கூடி திருச்சபையின் மேய்ப்பர்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, திருச்சபையின் விசுவாசிகள் ஒன்றாக கூடி திருச்சபையில் துன்பப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு திருச்சபையின் விசுவாசிகள் ஒன்றாக கூடி திருச்சபையின் மேய்ப்பர்களுக்காகவும் திருச்சபையில் துன்பப்படுகிற மக்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபித்து இந்த உலகில் திருச்சபையின் விசுவாசிகள் ஒளியின் பிள்ளைகளாக வெளிப்படும் போது கடவுள் அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் திருச்சபை விசுவாசிகள் ஒன்றாக கூடி ஒன்றாக கூடி ஜெபிக்கிற ஜெபத்திற்கு விண்ணிலிருந்து உடனே பதில் கிடைக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் நாங்கள் ஒன்றாக கூடி திருச்சபையின் மேய்ப்பர்களுக்காக, திருச்சபையில் துன்பப்படுகிற விசுவாசிகளுக்காக உம்மை நோக்கி செபித்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுடைய இன்றைய நாளின் தேவைகளை தேவரீர் விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.